இலங்கை வானொலியின் புகழ்பெற்ற அறிவிப்பாளர் காலம் சென்ற ராஜேஸ்வரி சண்முகம் அவர்களின் ஞாபக விழாவன்று பாடப்பட்ட எல்லோர் மனதையும் ஈர்த்த கவிதை இது. கவி சொல்பவர் கவிஞர் கலைமகன் ஃபைரூஸ். தமிழ் வளர்க்கும் தமிழ் சங்கந்தனிலே இந்நாள் தாய் நிலமீதில் புகழ் கோத்த பெருமாட்டிதனை உண்ணி நிமிர்ந்த தமிழ் வளர்க்கும் பல்லோர்களவையில் நிழற்கவியான் கவி தொடுக்க நிகரிலா இறையே நீயே துணை. கானக் குயிலினுக்கு கானம் இசைக்கும் இந்நாள் கரையிலா தமிழ் தென்றல் அலி அக்பர் அரசோச்ச இன்றமிழில் கவி பொழிய வந்துள்ள கவி மன்னர்கள் இங்கிதமாய் அமர்ந்துள்ள புலவோர்கள் பல்லோரே, தாய் தமிழில் நான் கொண்ட காதலால் இன்று தரமான அறிவிப்பாலமை எல்லாம் கோத்த தாயன்ன அம்மாவை நெஞ்சினில் ஏற்றி தருவேன் கவி குறை பொறுத்தருள்வீர் சான்றோரே. இதமான குரல் மீது பல்லோரும் மெய் மறக்க இரவாத புகழ் கொண்ட ராஜேஸ்வரி அம்மாவின் பதமான நற்றமிழை நான் உண்ணினேன் அன்று. இன்று பார்மீதில் இல்லாமை யால் இன்று துயர் கடலாயானேனே. பெண்மைக்கு புகழ் கோத்த பொதிகை தென்றலாலின் பாமயமான திரை தொகுப்பு தான் அயந்தே நீரடியில் கண்ணகி நாடக மீதில் கலிகொண்டேன். மெய்யாய் கண்ணுக்குள் நிழலாடும் கண்ணகிதானே நீ அம்மா. சில்லை ஊராரின் சிலம்பொலியில் மின்னித்தான் நின்றீர். சிருங்காரம் இணைந்திடவே நகைச்சுவையும் தந்தீர். சொல்லவியலா அலங்காரமே குரல் வளந்தான் அம்மா. சாகா வரம் பெற்ற சொல்லின் செல்வி நீங்கள் தானம்மா. கண் மீது அருவியலாம் காணுங்காலுங்கள் குரல் காந்தமாய் காட்டுதம்மா கண்ணீர்தான் பெருக்கி. இம்மண் மீது மீண்டும் ஒரு ராஜேஸ்வரி அம்மா நீர் வருவீரோ? மொழி வளர் செல்வியே நீங்கள் இன்றி சொல்வலமேனோ அம்மா. மதுர குரலால் கட்டி போட்டீரமையெல்லாம் சீராய் மனமான நற்குணத்தோடென்றும் நின்றீர் பேராய். நயமான உறவுக்குள் எமையெல்லாம் சேர்த்தீர் நீராய். தடம் மாறா தங்க மனத்தால் நீ அல்லவோ அம்மா.
விடியலை நோக்கி விதவிதமாய் வந்தமை வானொலி குயிலால் நீங்கள் வாழ்த்தியே நின்றீர். கொடியோர்கள் செந்தமிழில் குற்றங்கள் காணுங்கால் கானத் தமிழில் கானமிசைத்த சொல்வல்லால் நீயே அம்மா. தமிழை மெருகேற்றும் பல்லோர்க்குள் நீயே அம்மா. தங்கத் தமிழை உளமீது பொழிந்த கோடை மழை நிமிர்ந்தே நடைபோடும் நற்றமிழின் பெருங்கலையே. நயந்தேன் நானுந்தான் கட்டுண்டேன் உந்தனிசை மீது. யாழினிது குழலினிது என்பர் மாந்தர் இன்று யாழினும் உயர்குரல் தனை கொண்டவுங்கள். மொழியின்றி மெய்வாடி நின்றே இன்று மொழி வளர்க்கும் சங்கமீது சங்கமித்தோமே. மண்ணுக்கு புகழ் கோத்த உங்கள் மனம் மண்ணெங்குதான் மறக்கும், வாசம்தான் வீசும். பண்பான பாங்கியாயும் பல்லோர் மனமீது படர்கொடி நீங்கள் தானம்மா ராஜேஸ்வரி அம்மா. அறிவிப்பில் பதம் பெற்ற அன்னை தமிழம்மா, அழியாது அழியாது அகிலமீது அழியாது உந்தன் பேர். நிறைந்தே நல்லன பெருக அம்மை, நான் நற்றமிழில் வழுத்தினேன் குயிலின் குரலை. நிறைந்தே நல்லன பெருக அம்மை, நான் நற்றமிழில் வழுத்தினேன் குயிலின் குரலை. மதுரக் குரலால் கட்டி போட்டீரெமையெல்லாம் சீராய் மனமான நற்குணத்தோடென்றும் நின்றீர் பேராய். நயமான உறவுக்குள் எமையெல்லாம் சேர்த்தீர் நீராய். தடம் மாறா தங்க மனத்தால் நீயல்லவோ அம்மா. கவி சொன்னவர் கவிஞர் கலைமகன் ஃபைரோஸ்.